இந்த முருகன் மாநாட்டின் வாயிலாக ஒட்டுமொத்த அறுபடை வீடையும் இப்போ மதுரைக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய சந்தோஷமான விஷயம்.
எல்லாம் நல்லா வாலண்டியர்ஸ் ஃபுல்லாக நல்லா எல்லாம் நீட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
As a Muruga பக்தனா வந்து இந்த தரிசனம், அறுபடை வீட்டினுடைய தரிசனம் ஒரே இடத்துல கிடைக்கின்றது. பெரிய பாக்கியம், புண்ணியம்.
ABP நாடு நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். மதுரையில் வரும் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று முருக பக்தர் மாநாடு நடைபெறுகிறது. அதாவது இந்து முன்னணி சார்பாக இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. இதற்காக கடந்த 16ஆம் தேதி முதல் அருங்காட்சியகம் ஒன்று அமைக்கப்பட்டது. அதாவது மதுரை முதல் படை வீடான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, திருத்தணி, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம் என ஆறு படை அமைப்புகளை கொண்ட இந்த மாதிரிகளை இந்த மாநாட்டு திடலில் அமைத்துள்ளனர். அதாவது மதுரை வண்டியூர் டோல்கேட் பகுதியில் இந்த திடல் ஒன்றில் இந்த பிரம்மாண்டமான இந்த மாநாடு நடைபெறுகிறது. 22ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் பக்தர்கள் தொடர்ந்து வர வேண்டும் என்பதற்காக ஆறுபடை வீடுகளையும் ஒருங்கிணைத்து இந்த ஆறுபடை மாதிரியில், அதாவது கோபுரம் முதல் கருவறையில் எப்படி சாமி அமைப்பு இருக்குமோ அதே போன்று இங்கே வடிவமைப்பதால் தினமும் காலையில் முதல் மதியம் 12 மணி முதலும் மாலை அதாவது 4 மணி முதல் 9 மணி வரைக்கும் சாமியை தரிசித்து பக்தர்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றனர். மதுரை மட்டுமல்லாமல் தென் மாவட்டங்களான சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், திருச்செந்தூர், தூத்துக்குடி இப்படி பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பக்தர்களை நாம் காண முடிகிறது. இந்து சார்ந்த தலைவர்கள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வரக்கூடியதையும் நாம் பார்க்க முடிகிறது. கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு கூட்டமானது தற்போது அதிக அளவு நாம் வந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியும். திருப்பரங்குன்றம் முதல் பழமுதிர்ச்சோலை வரை ஆறுபடை வீடுகள் வழியாக வந்து செல்லும் வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடியும். வெளியே வரக்கூடிய இடங்களில் பார்த்தோம் என்றால் சிற்றுண்டிகள் உண்ணக்கூடிய இடங்களையும், அதாவது டீ, காஃபி என ஜிகர்தண்டா என ஏராளமான உணவுகளை இங்கே வரும் பக்தர்கள் உணவை சாப்பிட்டு விட்டு செல்லக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்கக்கூடிய இந்த மாநாடு குறிப்பாக மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பல்வேறு வழக்குகளை சந்தித்து வருகிறது. அதற்கு பல தீர்ப்புகளையும் தொடர்ந்து நீதிபதிகள் உத்தரவு விட்டு வருகின்றனர். குறிப்பாக வாகனத்தில் வரக்கூடியவர் கண்டிப்பாக பாஸ் வாங்கிவிட்டு தான் வர வேண்டும். பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் தான் மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த மாநாடை நடத்த வேண்டும் என இந்து முன்னணிக்கு இவங்கள் ஒரு கட்டுப்பாடுகள் விதித்து உள்ளனர். இது குறித்து தொடர்ந்து இந்த காட்சிகள் இங்கே வந்துள்ளவர்கள் என்ன சொல்றாங்கன்றதை அவங்கள்ட்டே நேரடியாக கேட்கலாம் வாங்க.
இங்கே சாமி கும்பிட்றக்காண்டி வந்திருந்தோம். பயங்கர க்ரௌடாக இருக்குது. போய் ரிலாக்ஸாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். எல்லாம் நல்லா வாலண்டியர்ஸ் ஃபுல்லாக நல்லா எல்லாம் நீட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் பெருசாக எதுவும் கொடுக்கல, ஆனால் வாலண்டியர்ஸ் நீட்டாக எல்லாமே உள்ளே ஈஸியாக அனுப்புகிறாங்க. ஈஸியாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம். நல்லா தரிசனம் நல்லா ஈஸியாக பண்ணோம் நாங்கள். எல்லா ஆறு படைக்கும் ஒவ்வொரு படைக்கும் தனித்தனியாக போய் கொஞ்ச நேரம் நின்று சாமி கும்பிட்டு வந்துட்டோம்.
கோயில்களில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி தத்ரூபமாக அப்படியே இங்கே இருக்குது.
நம்ம இப்போ ஆறுபடை வீட்டில் அங்கங்கே போய் தரிசனம் பண்ண முடியாது. அதனால் இந்த முருகன் மாநாட்டின் வாயிலாக ஒட்டுமொத்த அறுபடை வீடையும் இப்போ மதுரைக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பெரிய சந்தோஷமான விஷயம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பின்னால் பெரும் திரளான கூட்டம். காலையிலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் வந்து இந்த அறுபடை வீட்டில் தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே அறுபடை வீட்டிலேருந்து வந்த வேல் வந்து பூஜை பண்ணி இங்கே வேல் வாங்கிட்டு வந்து அந்த அறுபடை கோயில்களில் வச்சுருக்காங்க. அதனால் வந்து அதை தரிசிக்கிற பாக்கியம் நமக்கு கிட்டணும். அஸ் அ முருக பக்தனாக வந்து இந்த தரிசனம், அறுபடை வீட்டினுடைய தரிசனம் ஒரே இடத்துல கிடைக்கின்றது பெரிய பாக்கியம், புண்ணியம். இந்த அருள் இங்கே இருக்க மதுரை மக்களுக்கு மட்டும் இல்லாமல் தமிழகம் தழுவிய முருக பக்தர்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்றது எங்களுடைய இது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.